Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்று வந்து அரசியல் விமர்சகர் MATHURSATHYA அவர்களை சந்திக்க போகிறோம். அவர்கிட்ட என்ன பேச போகிறோம் அப்படின்னா, vijay வந்து அரசியலுக்கு வந்தார், பெரிய வரவேற்பு கிடைச்சது. ஆனால் வந்து கரூரில் நடந்த சம்பவம் வந்து எல்லாத்தையுமே தலைங்கீழ புரட்டிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு அவரையும் அவர் கட்சியும் பார்க்குற கோணத்தில் நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நம்ம அதை பற்றி அன்றைக்கி பேச போகிறோம். இது வந்து சத்யா அவர்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வியூஸ் எல்லாம் இருக்குது. நிறைய டிபேட்லாம் பேசிட்டு இருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
கரூரில் நடந்த சம்பவம் இருக்குல்ல, அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு அரசியல் விமர்சகரா, அரசியல் தொடர்ந்து கவனிக்கிறவரா, கரூர் சம்பவம் நடக்குது அன்னைக்கு நைட்லேருந்து அந்த கட்சியும் அரசியல் விஜயையும் எப்படி பார்க்குறீங்க? அவங்க என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சாங்க, இல்லை உங்களுக்கு என்னென்ன விமர்சனங்கள்லாம் இருக்கு?
கரூர் சம்பவம் ஜஸ்ட் முன்னாடி, அந்த கரூர் சம்பவம் நடந்ததற்கு, கரூர் சம்பவத்தை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அதற்கு பிறகு அப்படின்னு மூன்றாக நம்ம பிரிச்சுப்போம். இப்போ முதல்ல வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணிருக்காங்க, ரிவர்ஸில் போவோம் நம்ம. தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் ஒரு மாத காலம் தலைமறைவாக இருந்து தமிழ்நாடு பார்த்ததில்லை, இந்தியாவும் பார்த்ததில்லை. அதாவது கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர், பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், இணை கொள்கை பரப்பு செயலாளர், அப்புறம் வந்து சமூக வலைதள மேலாண்மை குழு தலைவர், இந்த மாதிரி ஒரு 10 பொசிஷன் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மாதம் அவங்க யாருமே தென்படலை. இது வந்து பெரிய அசம்பாவிதம், மீள முடியாத துன்பம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது போன்ற துன்பங்களும் நடந்திருக்குது. மகாமகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 50 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு நெடுஞ்செழியன் பொன்னையன் யாரும் வந்து தலைமறைவு ஆகலை. திமுக இப்போ திமுக ஆதரவாக எப்படி சொல்லிட்டு அதிமுக சொல்ற, தவெக சொல்ற, தினகரன் எடுத்துக்கோங்க. தினகரன்றது திமுக வரலாற்றில் ஒரு பெரிய கரும்புள்ளி, தேசிய அளவிலே கருத்து சுதந்திரத்துக்கு ஒரு பெரும் கரும்புள்ளி. அது திமுக உறுப்பினர்கள் தான் செய்தார்.
மதுரை சம்பவம்.
கலைஞரே அடுத்த நாள் பிரஸ் மீட் வச்சார் இல்லையா? முதலமைச்சராக இருந்த கலைஞரே அடுத்த நாள் பிரஸ் மீட் வச்சார். அப்போ எல்லா கட்சிகளுக்குமே அவர்கள் செய்த தவறுனால் நடந்த அசம்பாவிதம் இருக்கும். அவர்கள் கையை மீறி போன, இப்ப திருவண்ணாமலை நிலச்சரிவு போல அவர்கள் கையை மீறி போன அசம்பாவிதங்கள் இருக்கும். ஆனா யாருமே வந்து இப்படி அப்ஸ்காண்ட் ஆகி நம்ம பார்த்ததில்லை. மேபி அந்த இஷ்யூல வந்து வாயை திறக்காம இருப்பாங்க, ஆனா வேற இஷ்யூல அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, தவெக மேல எந்த தப்பு மேலன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பயங்கரமான சதி பண்ணிட்டாங்க அப்படின்லாம் கூட வச்சுக்கலாம். senthilbalaji ஆரம்பிச்சு கழுத்து நெரிச்சு கொண்டாரு, கத்தியை குத்திட்டாருன்னு அசியூம் பண்ணிப்போம். ஆனா இப்படி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு மாசம் நீங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு நாங்க பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு எந்த தைரியத்துல நாங்க உங்களை ஓட்டு போட்டு உட்கார வைப்போம்? அதே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாசம் அப்ஸ்காண்ட் ஆனதுக்கு காரணம் திமுகன்ற ஒரு கட்சி வந்து ஒரு ஆளுங்கட்சி எங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, அதனால நாங்க பேசுறது தவறாக திரிக்கப்படும்னு. அன்னைக்கு அதை விட பெரிய அரசியல் அதிகாரம் கொண்ட கட்சியாக பாஜக இருக்கும்ல, நீங்க ஆட்சியில உட்காந்துட்டா அப்போ ஒரு மாசம் அப்ஸ்காண்ட் ஆனா என்ன பண்ணுவீங்க? சரிங்க, நீங்க ஆட்சியில உட்கார வேணாம், எதிர்கட்சியா உட்கார வச்சிட்டோம் உங்களை. ஒரு அசம்பாவிதம் நடக்குது, ஐயோ மீள முடியாத துயரம், ஒரு மாசம் சட்டமன்றத்துல இருந்து நீங்க காணாம போயிட்டீங்க அப்படின்னா இதை சாக்கா வச்சுக்கிட்டு எந்த விவாதமே நடத்தாம திமுக வந்து மசோதாக்களை நிறைவேற்றுச்சுன்னா எங்க போவோம்? அப்போ ஒரு அரசியல் கட்சிக்குன்னு ஒரு பேசிக் அக்கௌண்டபிலிட்டி, பேசிக் விசிபிலிட்டி வேணும் இல்லையா? ஈழ விடுதலை போராளி, விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் தலைமறை வாழ்க்கை தானே வாழ்க்கை ஃபுல்லா.
ஆமாம்,
ஆனா ஸ்ரீலங்காவில் ஒரு குண்டு வெடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே பழிய போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது இல்லைன்னு மறுக்கிறதுக்கு அடுத்த நாள் ஆண்டன் பாலசிங்க வந்து லண்டன்லயோ நார்வேலையோ ப்ரெஸ் மீட் நடத்திடுவார். நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒரு வாரத்துலயோ ரெண்டு வாரத்துலயோ ரகசிய இடத்துக்கு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு தலைவரே சந்திச்சு என்ன நடந்ததுன்னு சொல்லிடுவார். கரெக்டா? இது ஒரு பெரிய பல தேசங்களால் தேடப்பட்டு வரும் ஒரு தலைவர் பண்றது. பெரும் குற்றவாளி வீரப்பன் அவர் காட்டுக்குள்ள பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு, ஏ இல்லப்பா அந்த அரசியல்வாதியை கொண்டதுனால அந்த யானையை கொண்டது நான் இல்லை, என் மேல பழிய போட்டாங்கன்னு உங்க மேல இருக்கிற சந்தேகத்தை கிளியர் பண்ணுவார். ஒரு பெரும் குற்றவாளி, ஒரு பெரும் போராளி, ஒரு பெரும் குற்றவாளியை செய்ய முடியும் இந்த செயல்களை பொது வெளியில் உங்கள் மீது வழக்கு கூட இல்லை, vijay மீது வழக்கே பதியல, பிரைவேட் ஜெட்ல தான் போறீங்க, நீங்க பங்களால தான் வாழ்றீங்க, பல கோடி ரூபாய் உங்களால ஒரு நாளைக்கு செலவு பண்ண முடியுது அப்படின்னு இருக்க உங்களால பண்ண முடியல அப்படின்னா இன்னும் என்ன சலுகை தந்தாலும் உங்களால் பண்ண முடியும்னு எங்களுக்கு தெரியணும்ல.
பண்ணியிருக்கணும். ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு அவநம்பிக்கை வருது இல்லை, உங்களை மாதிரி எல்லாருக்குமே வந்து வருது. ஏன் பண்ணலன்னு நினைக்கிறீங்க? என்ன ரீசன்? ரெண்டாவது வந்து அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார்ல, அந்த வீடியோ நீங்கள் வந்து ஒரு இதாக கருதலையா?
இதுல ரெண்டு விஷயம், அந்த வீடியோ ஒன்று அதுக்கு நடுவில் பேசாது. ஏன் பேசாம இருக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று அவங்க ஒரு தகவல் அரசியலை கையில் எடுத்தாங்க. தகவல் அரசியல்னா இதற்கு முன்னாடி மீடியால இவர் சொல்கிறார் அப்படின்னு போடுவாங்க. இந்த ஒரு மாசம் இவர் சொல்கிறார் என்று தகவல் வருகிறதுன்னு போட ஆரம்பிச்சாங்க. யூஸ்வலி தகவல் சோர்ஸ் அப்படிங்கிறத மீடியால எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க தெரியும்? விசில் ப்ளோவர்ஸ். அதாவது ஒரு பெரிய ஊழல் நடக்கிறது, இல்லை ஒரு கம்பெனிக்குள்ள ஒரு விஷ வாயை வந்து வெளியேற்றுறாங்க, அதை வெளியே கொண்டு வரணும்னா சோர்ஸ் அப்படின்னு போடுவாங்க. அவங்க அனானிமிட்டியை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு நாளைக்கு 10 தகவல். அவர் அக்டோபர் 5ஆம் தேதி என்ன சொன்னாங்க? 7ஆம் தேதி வருவாருன்னு தகவல், 11ஆம் தேதி 13ஆம் தேதி வருவாருன்னு தகவல், 17ஆம் தேதி வருவாருன்னு தகவல், தீபாவளி முடிஞ்சு வருவார் தகவல், மகாபலிபுரத்துக்கு கூட்டு போறாருன்னு கூட தகவல் தான் வந்துச்சு. அதிகாரப்பூர்வமா எதுவும் வரல, எதுவுமே கிடையாது.
இப்போ ப்ரெஸ் ரிலீஸ் கிடையாது.
இந்த தகவல் அரசியலோட உக்தி என்ன அப்படின்னா, இது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால வளர்ந்துருக்கிற உக்தி. இது நம்ம பிரெக்சிட்ல பார்த்துருக்குறோம், அதே போல ட்ரம்ப் ஆதரவாளர்கள்ட்ட பார்த்துருக்குறோம். இது உலகளாவிய லெவலில் பார்க்குற ஃபினாமினன் தான். ஒன்றும் தவெக வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் கிடையாது புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு. தகவல் அரசியல் எப்படின்னா, தகவல்களை கசிய விடுவாங்க மீடியாவில். இவங்களுக்கு சார்பான மீடியாக்கள் ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணுவாங்க. அவங்க பிரேக் பண்ணுறாங்கன்றதை மற்ற மீடியாக்கள் போடுவாங்க. ஏன்னா அது ஒரு மார்க்கெட் ப்ரெஷர். ஃபர்ஸ்ட் நீங்கள் பிரேக் பண்ணாலே மற்றவங்க அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ இந்த தகவல் என்ன ஆகும் அப்படின்னா, மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றா அதை அவங்க ஓன் பண்ணிப்பாங்க. பேக் ஃபயர் ஆச்சுன்னா இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, யாரோ கசிய விட்ட தகவல்னு சொல்றீங்க, இது நாங்கள் என்ன அதிகாரப்பூர்வமாக சொன்னோம் அப்படின்னு பேக் அடிச்சிடலாம். இந்த தகவல் அரசியலை வைத்து மட்டுமே மக்களை ஏமாற்றி விடலாம்னு அவங்க நினச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் கிளைம்ஸ் தான், ஃபேக்ட்ஸை விட கிளைம்ஸ் தான் வந்து உங்களுக்கு அதிகமாக ரிசீவ் பண்ணப்படுது மக்களால். ஏன்னா நீங்கள் கொரோனா காலத்துலேருந்து, அது கொரோனா காலத்துலேருந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், போக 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 இன்னும் சயின்டிஃபிக் திங்கிங் ஜாஸ்தியாகும்னு நினைக்கிறோம். எப்படி இந்த மாதிரி கொரோனா மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தா. ஆனால் கொரோனா காலத்துக்கு பிறகு இந்த அறிவியல் நாங்கள் சொல்லித்தரோம், வீட்டிலேயே உங்களுக்கு நிவாரணத்தை சொல்லித்தரோம் அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு கொரோனா காலத்தில் எல்லாத்துக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் பற்றி ஒரு கான்சியஸ்னஸ் வந்து, அது gym influencers, nutrition influencers, மெடிடேஷன் இன்ஃப்ளூயன்சஸ்னு எல்லா விதமான சூடோ சயின்ஸும் நம்மளுக்கு எக்கோசிஸ்டமாக சூழ்ந்துருச்சு. அப்போ அப்படி இருக்கும்போது அரசியல் ரீதியாகவும் மக்கள் அது போன்ற தன்மையில் இருக்கிற செய்தியை தான் நுகர்றாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. நீங்கள் வந்து how BJP வின்ஸ்னு பிரகாஷ் ஜா ஒரு புக் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் வந்து how to win Indian எலெக்ஷன்ஸ்னு ஒரு புக்கு. ஆமாம், அந்த புக்லையும் எடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக பொய்களை பரப்புவதற்கு என்ன மாதிரி கட்டமைப்புகளை உருவாக்கியது அப்படின்னு இருக்குது. இந்த வியூக வகுப்பாளர்கள்ன்றவங்க ரூத்லெஸ்ஸான பீப்புள். அவங்க வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற வதந்தியும் பரப்புறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அது அவங்க வேலை, that has become their job trade. அப்படிங்கிறதுனால இந்த மோடு அவங்களுக்கு தெரியும். இந்த லூஸ் கனெக்ஷன்ஸ் வச்சுக்கிறது எப்போ வேணாலும் அதை டீலிங் பண்ணிக்கலாம். அது பேக் ஃபயர் ஆகுது அப்படின்னும் போது அதை கழட்டி விட்டுறலாம். அந்த அரசியல் தான் ஒரு மாதத்துக்கு எடுத்தாங்க அப்படிங்கிறதா இன்னும் அபத்தமானது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, கரூரில் மண்டபம் கிடைக்கவில்லை. ஃபர்ஸ்ட் கரூரில் போலீஸ் பர்மிஷன் தரல அப்படின்னு சொன்னாங்க. எடுத்து போடு, தகவலை எடுத்து, போலீஸ் பர்மிஷன் கிடைக்கலன்னா இப்போ நாங்கள் போய் ஒரு போராட்டத்தை கொடுத்தோம்னா திருப்பி ரிட்டர்னில் ரிப்ளை தருவாங்க, இல்லை இது வந்து சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரான இதாக இருப்பதனால் நாங்கள் தருகிறோம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அது சமூக வலைதளத்தில் ஃபர்ஸ்ட் போடணும்ல அந்த ப்ரூஃபை.
இல்லை, நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு எந்த அரசுமே போராட்டத்துக்கு வந்து பெருசாக தடை சொல்லுவாங்க. இல்லை வேணாம்னு சொல்ல
தடையெல்லாம் கிடையாது, கண்டிஷன்ஸ் போடுவாங்க.
கண்டிஷன்ஸ் போடுவாங்க. நீ அதை மீறி தானே செய்யணும்.
இல்லைன்னா இந்த 100 மீட்டர் தள்ளி நடத்துங்க, 200 மீட்டர் தள்ளி நடத்துங்கன்னு சொல்லுவாங்க. தடையெல்லாம் போட மாட்டாங்க.
தடை பண்ணணும்.
மீறி தடை போட்டால் நேராக நீதிமன்றத்துக்கு போயிடும்.
நீதிமன்றத்துக்கு போகலாம். இல்லை ஒரு அரசியல் கட்சியாக வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறது.
ப்ரெஸ் மீட் கொடுங்க,
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் வந்து இப்போ அவர் vijay வந்து சென்னையிலேருந்து கிளம்பி போறாருன்னா என்ன நடந்துரும், என்ன பண்ணுவோம், என்ன நடக்கும்?
ஒன்றும் நடக்காது. ஆக்சுவலி ஒன்று சரி சார், அவர் ஷூட்டிங் போகிறார் இல்லையா, அவர் ஒரு சக நண்பர்களை பார்க்க போகிறார் இல்லையா, பல விழாக்கள், ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டி ஓனரோட திருமணத்துக்கு போய் அங்கே தான் ஸ்டாலினை பார்த்தார் இல்லையா, அந்த மாதிரி பல நிகழ்ச்சிக்கு அவர் போகிறார்ல, எதுவும் நடக்காது.
ஆமாம்
அதாவது இது என்ன அவங்க ரியலைஸ் பண்ண மாட்டாங்கன்னா, ஒரு இடத்துக்கு எங்கள் தலைவரால் போக முடியாதுன்னு சொல்கிறதே ஒரு பெரிய பெரிய பண்ணையார்த்தனம் சார். நீங்கள் தானே நிர்வகிக்கிறீங்க, கரூருக்கு சேர்த்தானே நீங்கள் முதலமைச்சராக கேட்குறீங்க, கரூருக்கு என்னால் போக முடியலங்கிறீங்க.
ஆமாம்.
இது ரொம்ப அபத்தமா இல்லையா? இந்த
இல்லை, இவரோட எம்ஜிஆர் வந்து புகழோடையும்.
புகழோட தான் இருந்தார் சார். கூட்டம் கூடுங்கிறது எம்ஜிஆர் vijay அப்படிங்கிறது கிடையாது. எந்த ஒரு ஆச்சரியமான விஷயத்துக்கு மக்கள் கூட்டம் கூடுவாங்கன்றது நம்மளுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் இருக்குது, அதில் ஒரு ஆடு நடிச்சது. அந்த ஆட்டை தமிழ்நாடு ஃபுல்லாக தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அதை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க. பாட்டி சொல்லை தட்டாதேன்னு உங்களுக்கு பாண்டியராஜன் படம் ஒன்று தெரியும்.
ஆமாம்
அதில் ஒரு கார் முன்ன பின்ன வந்து கல்டும், அந்த காரை எடுத்துகிட்டு ஊர் ஃபுல்லாக போயிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு பல லட்சம் மக்கள் கூடியிருக்காங்க. அதனால் நான் வந்து vijay வந்து ஆடோடையும் இதோடையும் ஒப்பில்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அது எம்ஜிஆர் vijay யாராக இருந்தாலும் சரி, அந்த பொருள் அந்த அந்த அது ஃபோமோன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், fear of missing out. Vijay வருகிறார் அல்லது இன்னைக்கு வந்து வேற ஏதாவது ஒரு பெரிய நடிகர் வருகிறார், அவரை மற்றவர்கள் பார்த்து விட்டார்கள், நான் பார்க்கவில்லை என்றால் ஒரு அச்சம் வருகிறது. ஏன் அந்த வீட்டு அக்கா பார்த்துட்டாங்க, இந்த வீட்டு அக்கா பார்த்துட்டாங்க, நான் மட்டும் பார்க்கல அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்ப அந்த ஃபியர் தான் நோலிய, நான் ஒரு இடத்துக்கு போனா மக்கள் கூட்டம் கூடிடுவாங்க, அசம்பாவிதம் நடந்தோம்னா நீங்க யாரை கொச்சப்படுத்துறீங்க?
உங்கள் ரசிகர்களை தான் கொச்சப்படுத்துறீங்க. உங்கள் ரசிகர்களுக்கு துக்க நிகழ்வுகள் கூட கட்டுப்பாடாக இருக்க முடியாது அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. அதுவும் இல்லாமல் ஆதரவாளர்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, சார் சந்து புந்தெல்லாம் இருக்குது சார், அங்கே எப்படி சார் vijay? இது எவ்வளோ மேட்டிமைத்தனமான ஒரு வாதமாக இருக்குது. நாங்கள் போய் மக்களை பார்க்க முடியாது சார். அந்த அந்த பர்மிஷன் கேட்குறாங்க இல்லையா, அது பர்மிஷன் கேட்கல, ஒரு இராணுவ ப்ரொடெக்ஷன் கேட்குறாங்க. சென்னை ஏர்போர்ட்டு, திருச்சி ஏர்போர்ட் அந்த டியூரேஷனுக்கு கிளியர் பண்ணணும்னு கேட்குறீங்க. திருச்சியிலேருந்து கரூர் வர ஹைவேஸ் ஃபுல்லாக க்ரீன் காரிடார் ஆக்கணும், ஸ்பீட் பிரேக்கர்ஸ் செக் போஸ்ட் இருக்கக்கூடாது. இவர் ஹைவேஸில் வரும்போது முன்னாடி 2 கிலோமீட்டர் பின்னாடி 2 கிலோமீட்டருக்கு எதுவுமே வராத அளவுக்கு நீங்கள் அவங்கள எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி சுற்றி வரணும்னு சொல்கிறீங்க. அங்கே போனதுக்கப்புறம் 1 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு யாருமே உள்ளே வராதபடி ஜீரோ டாலரன்ஸ். ஜீரோ டாலரன்ஸ்னா என்ன அர்த்தம்? தடியடி நடத்துங்கன்னு அர்த்தம். இது மோடி அவர்களுக்கே இருக்காது. இவ்வளோ ப்ரொடெக்ஷன். ஒன்றும் இல்லை, ரோட் ஷோ வந்தார் அன்னைக்கு. ரோட் ஷோ அந்த லொக்கேஷனில் வராருன்னு தெரியாது, சென்னைக்கு ரோட் ஷோ வராருன்னு தெரியும். இதே போல் ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு நான் திருப்பி வண்டி எடுத்துகிட்டு போனால் பயங்கர கூட்டமாக இருக்கு. திருப்பி திருப்பி பார்த்துட்டா ஒரு ரோட்டில் நிற்கிறேன், மக்கள் திரள் நிற்கிறாங்க, இப்படி பில்டிங்ஸாக இருக்குது, மக்கள் திரள் நிற்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா மோடி ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு. அவ்வளோதான், மோடிக்கே அவ்வளோதான். 1 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு ஜீரோ டாலரன்ஸ் அதெல்லாம் எதுவும் மோடிக்கே கிடையாது அப்படின்னும் போது டொனால்ட் ட்ரம்ப் வந்தார், இங்கே பிரான்ஸ் இமானுவேல் மேக்ரோன் வந்தார், ஜி ஜின்பிங் மகாபலிபுரத்துக்கு தானே வந்தார்.
ஆமாம்,
அந்த சென்னையில் ஏதாவது ஒரு அதிர்வலை உங்களுக்கு தெரிஞ்சுதா? அப்படி கரூரில் 1 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பொருளாதார ஸ்தம்பிப்பை ஏற்படுத்தும்னு நீங்கள் வச்சுக்கோங்க ஒரு சிட்டிக்கு. இதெல்லாம் கேட்குற அளவுக்கு இருக்குன்னா அது எவ்வளோ திமிர்த்தனமான ஒரு அரசியல். நான் என் மக்களை தான் போய் பார்க்க போகிறேன். நான் ஒன்றும் வந்து அங்கே போய் இருக்கிற ஆழ்துளை கிணறுல இருக்கிறவங்களை எதுவும் மீட்டுட்டு வரலாம் போகிறதில்ல. நான் செஞ்ச தப்புக்கு ஆறுதல் சொல்ல போகிறேன் அப்படின்றதுக்கு இப்படி கேட்குறாரு இல்லையா? இப்போ இந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வீடியோவில் இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு தவறு இழுத்து விட்டேன் அப்படின்னு மன்னிச்சு காலை பிடிச்சி அழுதாருலாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மன்னிப்பு ஏன் அந்த வீடியோவில் வரல? அந்த மன்னிப்பு அந்த வீடியோவில் வரல,
ஒரு வருத்தம் கூட வரல. வருத்தம்
வருத்தம் எதுவுமே வரல. ஏன்னா மன்னிப்பு அப்படின்னா ஐயோ அவர் தவறை ஒத்துக்கிட்டதா அர்த்தம் கிடையாது மன்னிப்புங்கிறது. அவர் சதி பண்ணிட்டாரு, ஆனால் அது ஏன் நிகழ்வுல நடந்ததுங்கிறதுக்கு நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் அந்த வீடியோவில் பதிவு பண்ணிருக்கணும். ஆனால் அந்த வீடியோவில் அந்த மக்களுக்கு நிகழ்ந்த துயரத்தை விட எனக்கு வந்து இந்த மாதிரி நான் துயரத்தை பார்த்ததில்ல, எனக்கு எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரில, கடவுளாக வந்து அந்த மக்கள் பேசுகிறாங்க பாருங்க, நான் துயரத்தில் இருக்கேன், அந்த மக்கள் வந்து நீ மீட்டெடுக்கணும்னு பேசுகிறாரு அவர். இது ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட்டு மிக மிக அபத்தம். இப்படி பேசிட்டு இருப்பாரு, சிஎம் சார் அப்படின்னு திருப்புவார், திருப்பி பாஸ் விடுவார். அது எதுக்கு அப்படின்னா மாஸ்டர் பிஜிஎம் கரெக்டாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். சிஎம் சார் அப்படின்னா டான் டான் டான், பழி வாங்கணும்னு நினச்சா டான் டா டான் டா டான் டான் டான், இப்படி கரெக்டாக பீட்டுக்கு போடுற மாதிரி வீடியோ செட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக நான் சொன்னபடியே அடுத்த நாள் எல்லா எடிட்ஸும் வந்துருச்சு. ஸோ இவங்க முழுக்க முழுக்க ஒரு 41 பேர் இறந்த அவலத்தையும் அதை சினிமா ரீதியாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோ போட்டு நீங்கள் பாருங்கள், சமூக வலைதளம் ஃபுல்லாக 1 million views in 4 minutes. எப்படி பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட் போடுவாங்களோ, எப்படி யூடியூப் டீசருக்கு போடுவாங்களோ அதே போல தான் அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க.
ஆனால் இது அவர்களின் தப்பு கிடையாது. யாரு? தொண்டர்களின் தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா தொண்டர்கள் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்க யார்கிட்ட இருந்து கத்துப்பாங்க? தலைவர்கிட்ட இருந்து கத்துப்பாங்க. அப்படியே முழுசா கத்துக்கிறாங்களோ இல்லையோ, அது அந்த திசை வழியில போவாங்க. கரெக்டா? ஆனா நீங்க என்ன பண்றீங்க, பொதுக்குழு கூட்டத்துல ஹேஷ்டேக் dmk ஃபெயில்ஸ்னு போட்டு சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவன் என்ன நினைப்பான்? ஆன்லைன்ல புள்ளியா இருக்கிறது தான் தன் தலைவனுக்கு பிடிக்கும். ரூத்லெஸ் புள்ளியாக ஆன்லைன்ல ஈவிரக்கமே இல்லாமல் எதிரில் இருப்பவர்களை கொச்சை கொச்சையாக திட்டுவதும் ஹேஷ்டேக் ட்ரெண்டு பண்றதும் அவங்கள ஆன்லைன்ல சிதைக்கிறதும் தான் என் தலைவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத அவங்க கியூ எடுத்துப்பாங்க. தவெக இளைஞர்கள்ன்றது திமுக இருக்கிற இளைஞர்கள், அதிமுக இருக்கிற இளைஞர்கள், பாமக இளைஞர்கள் வந்து ஏதோ தனியா ஒரு மரபணு, தனி டிஎன்ஏ இல்லை. அவங்க வந்து பிரத்யேகமான முட்டாள்கள்னு கிடையாது. இல்லை, அவங்க நம்ம வீட்டு தம்பிகள் தங்கச்சிகள் தான் அங்கேயும் இருக்கிறாங்க.
இல்லை, நம்ம வீட்டு பசங்க தானே.
அப்ப இவங்க மட்டும் இப்படி இருக்கிறாங்கன்னா இந்த கட்டமைப்பு இல்லாததும், இந்த கட்டமைப்பு இல்லாதது இவருக்கு தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கட்டமைப்பு இவங்களுக்கு தேவையில்லைன்னு கான்சியஸாகவே முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா கட்டமைப்பு அப்படின்னு இருந்துட்டா ஒரு ஒழுக்கம் வரும். ஒழுக்கம்னா நிறைய பேர் வந்து ஓ மற்ற கட்சியில் இருக்கணும் ஒழுக்கமா இருக்கும். ஒழுக்கம்னா நான் வந்து தண்ணி அடிக்காது, தம் அடிக்காது, கெட்ட வார்த்தை பேசாதுன்னு சொல்லடா. அந்த கட்சி ஒழுக்கம், பார்ட்டி டிசிப்ளின் வரும். பார்ட்டி டிசிப்ளின் வந்தா 10,000 பேர் சேர்ந்து பஸ்ஸை தள்ள மாட்டாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏற மாட்டாங்க, நீங்கள் லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் குதூகலிக்க மாட்டாங்க. ஒரு பார்ட்டி டிசிப்ளின் வந்துட்டா நீங்கள் என்ன அரசியல் செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் அரசியல் செய்யலைன்னு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா ஒரு அரசியலுக்கு பிரச்சாரம் இருக்கலாம், ப்ராபகேண்டா பிரச்சாரம் பரப்புரை அப்படிங்கிறது ஒரு அரசியல் மேலே இருக்கலாம். இவங்களுக்கு பிரச்சாரம் மட்டும்தான் அரசியலாகவே இருக்கு. நீங்கள் ஒரு ஒடுக்குமுறை எடுத்து போராடுறீங்க அப்படின்னா அதற்கு பிரச்சார வடிவங்கள் இருக்கு. இப்போ 2000 ஆண்டுகளாக இருக்கும் சாதி அப்படின்னா அது ஒரு பிரச்சார முழக்கம். 2000 ஆண்டுகளாக அப்படியே இருக்குன்னு இல்லை, சாதியில ஏகப்பட்ட மாற்றம் இருக்கு. ஆனால் அது ஒரு ரெட்டாரிக், கரெக்டா? ஆனா சாதிக்கு எதிராக ஒண்ணுமே இல்லாம சும்மா 2000 2000 சொல்லிட்டு இருந்தா நீங்க யாரப்பா எதிர்க்கிறேன்னு கேட்போம் இல்லையா? அப்ப அதே போலதான் இப்ப பாருங்க, அம்பேத்கர் பெரியார்னு சொல்றாங்க. என்னைக்காச்சும் ஆதிக்க சாதிக்கு எதிராக பேசியிருப்பாங்களா? என்னைக்காச்சும் ஆரியம் பார்ப்பனியம் இந்த மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க? கிடையாது. உழைக்கும் மக்களுக்காக பேசுறோன்றாங்க. முதலாளித்துவ சுரண்டல் இருக்குது, ஊழல்னு பேசுறாங்க இல்லையா? இப்ப இந்த ஊழல்ன்றத திமுக எதிர்த்து பேசுறாங்க. நான் இதுதான் சொல்ல வரேன். இந்த சம்பவம் இவர்கள் திமுகவை எதிர்ப்பதாக எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இவர்கள் திமுகவை எதிர்ப்பதாக பாவலா செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய திமுகவை எதிர்த்ததே கிடையாது இவங்க.